இருசக்கர வாகனத்தில் சென்ற திண்டுக்கல் மாநகராட்சி திமுக, மதிமுக பெண் மாமன்ற உறுப்பினர்களிடம் வழிப்பறி. திண்டுக்கல் மாநகராட்சியில் 48வது வார்டு மதிமுகவினுடைய மாமன்ற உறுப்பினராக காயத்ரியும், 47வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினராக சுபாஷினியும் இருந்து வருகின்றார்கள். இந்நிலையில் இன்று காலை திண்டுக்கல் ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட சின்னாளப்பட்டிக்கு சொந்த வேலையாக சென்று மதியம் மீண்டும் திண்டுக்கல்லை நோக்கி வெள்ளோடு வண்ணத்து சின்னப்பர் கோவில் அருகே வந்தபோது முகத்தில் கர்ச்சிப் கட்டிக்கொண்டு இரு சக்கர வாகனத்தில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் பெண் மாமன்ற உறுப்பினர்களிடம் இருசக்கர வாகனத்தை மறித்து அவர்கள் கையில் வைத்திருந்த பைகளை பிடுங்கிக் கொண்டு தப்பிச் சென்று உள்ளனர். இருசக்கர வாகனத்தில் வந்த வழிப்பறியில் ஈடுபட்ட ரெண்டு நபர்களையும் விரட்டிச் சென்று முடியாததால் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதுகுறித்து தாலுகா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மாமன்ற உறுப்பினர்கள் கைப்பையை பறித்து சென்ற கொள்ளையர்கள் மற்றும் அவர்களை துரத்திச் சென்ற பெண் மாமன்ற உறுப்பினர்களின் சிசிடிவி வெளியாகியுள்ளது. இதுகுறித்து திண்டுக்கல் 48வது வார்டு மதிமுக மாமன்ற உறுப்பினர் காயத்ரி கூறும்போது, பெண் மாமன்ற உறுப்பினருக்கே இந்த நிலை என்றால் மக்கள் நிலை கேள்விக்குறியாக உள்ளது. எனது கைப்பையில் முக்கியமான ஆவணங்கள், செல்போன் ஆகியவை உள்ளன. மேலும் சிறிதும் சுதாரிக்கவில்லை என்றால் பேருந்தில் விழும் நிலை ஏற்பட்டிருக்கும். இதுபோன்ற சம்பவம் இனி நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என மாமன்ற உறுப்பினர் காயத்ரி தெரிவித்துக் கொண்டார்.
திண்டுக்கல் மாநகராட்சி வேடப்பட்டி 48வது வார்டு கவுன்சிலராக நான் இருக்கேன். இன்னைக்கு வந்து காந்தி கிராமத்துக்கு ஒரு வேலையாக நானும் என்னோட தோழியும் போயிட்டு வந்துட்டு இருக்கப்ப வனத்து சின்னப்பர் கோயிலுக்கிட்ட என்னோட வண்டியை மறித்து ரெண்டு பேர் முகமூடி போட்டு யாருன்னு அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து ரெண்டு பேர் என் பேக்கை பிடுங்கிட்டாங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா என்னோட செல்ஃபோனு, கவுன்சிலர் ஆதார் கார்டு, என்னோட ஆதார் கார்டு, முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே பேக்கில் இருந்தது. இதனால பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க உடனடியாக அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்கிறேன்னு இருக்காங்க.
விரட்டிட்டு போனீங்களா அவங்க?
நானும் எவ்வளவோ விரட்டி பின்னாடி அவங்க பின்னாடியே போன முயற்சி பண்ணேன். அவங்கள என்னால் பிடிக்க முடியலை. நான் வந்து ஒரு மாமன்ற உறுப்பினராக இருக்கேன். எனக்கே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கப்போ இப்போ பொதுமக்களுக்கெல்லாம் எவ்வளோ இருக்கும். ஒவ்வொரு பெண்களும் முன்னாடி இருந்து இந்த மாதிரி பிரச்சனை இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு எல்லாரும் என்ன மாதிரி வெளியில் வந்து எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஒரு பட்ட பகலில் ஒரு 2:30க்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு காவல் தாலுகால கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் நடக்கக்கூடாது எந்த பெண்களுக்கும் இந்த மாதிரி. நான் ஒரு செகண்ட் இல்லைன்னா அன்றைக்கி நான் என்னோடய ஃபோன் போகட்டும், வேறு என்னன்னாலும் போகட்டும், ஒரு செகண்ட் அவங்க என் பர்ஸை பிடுங்குன நிமிஷம் நான் வண்டியில் பஸ்ஸில் விழுந்திருப்பேன். விழுந்து எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? ஒரு செகண்டில் பஸ்ஸு அப்படியே ஆப்போசிட்டில் வந்துருச்சு. அப்போ என் உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? அதனால நீங்கள் உடனே இதுக்கு தீர்வு எடுத்து என்னோட பிரச்சனைக்கு வந்து ஸ்டேஷன் மூலிமா எனக்கு நடவடிக்கை எடுத்து தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.